தமிழ்நாட்டின் பெரும்பான்மை சமூகம் எது தெரியுமா? சந்தேகமே இல்லாமல் உழவர்கள்தான். ஆம், தமிழ்நாட்டில் உழவுத் தொழிலில் ஈடுபட்டுள்ளவர்களின் அளவு 60 விழுக்காட்டுக்கும் அதிகம். தமிழ்நாட்டில் மிகவும் ஒடுக்கப்பட்ட சமூகம் எது தெரியுமா? சந்தேகமே இல்லாமல் அதுவும் உழவர்கள்தான். ஆம், உலகில் பயனே இல்லாத பொருட்களுக்கும் கூட உற்பத்தி செய்தவர்களே விலை நிர்ணயிக்கும் நிலையில் பசிப்பிணி போக்கும் வேளாண் விளை பொருட்களுக்கு மட்டும் அவற்றை உற்பத்தி செய்த உழவர்களால் விலை நிர்ணயிக்க முடியாது. யாரோ கொடுக்கும் விலையை வாங்கிக் கொண்டு செல்லும் நிலையில்தான் இன்றைக்கும் உழவர்கள் வைக்கப்பட்டிருக்கிறார்கள். மழை பெய்தாலும் பாதிப்பு உழவர்களுக்குத்தான், வெயிலடித்து வறட்சி ஏற்பட்டாலும் பாதிப்பு அவர்களுக்குத்தான். உழவர்களின் துயரங்கள் தீராதா? உழவுத் தொழிலும் லாபம் கொளிக்கும் தொழிலாக மாறாதா? உழவர்களின் தற்கொலை என்பது கடந்த காலம் ஆகிவிடாதா? உழவர்கள் என்றால் மகிழ்ச்சியான மனிதர்கள் என்ற நிலை உருவாகாதா? இவைதான் மருத்துவரையாவின் கனவுகள். இந்த கனவுகளை நிறைவேற்ற யாரால் முடியும்? சந்தேகமே இல்லாமல் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களால் தான் முடியும். ஒட்டுமொத்த உலகமும் தங்களை காக்க கடவுள்களை வேண்டிக் கொண்டிருக்கும் போது உணவு படைக்கும் கடவுள்களை காக்க நாடாளுமன்றத்தில் கோரிக்கை வைத்தவர் அவர்தான்.
Madam, farmers, I consider farmers after my parents as my gods because they feed me and they're going to feed me as long as we live. But then we have to give it back to them, but they're due. And today, my farmers, madam, in Tamil Nadu, today, this year, 300 farmers have committed suicide in the last 3 months only. Even one farmer commits suicide, it's a shame on the government, whether the state government or the central government. It is shame on all of us.
8 வழி சாலை திட்டத்திற்கு எதிராக அரசியல் போராட்டங்களையும் சட்ட போராட்டங்களையும் நடத்தி 10,000 குடும்பங்களின் வாழ்வாதாரமாக திகழ்ந்த நிலங்களை மீட்டவர். காவிரி பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் என்ற சிந்தனையை பிறக்காத போது மருத்துவரையாவின் வழிகாட்டுதலுடன் 2015ஆம் ஆண்டு பாட்டாளி மக்கள் கட்சியின் தேர்தல் அறிக்கையில் அதை சேர்த்து வாக்குறுதி அளித்த இவர் அடுத்த 4 ஆண்டுகளில் சாத்தியமாக்கி சாதித்தவர். நெய்வேலியில் வேளாண் விளைநிலங்கள் பறிக்கப்படுவதற்கு எதிராக தொடர் போராட்டங்களை நடத்தியவர். அவர் மட்டும் இல்லை என்றால் கடலூர், அரியலூர், தஞ்சாவூர் உழவர்கள் மீது 6 புதிய சுரங்கங்கள் திணிக்கப்பட்டிருக்கும். அவர்களுக்கு சொந்தமான 1 லட்சத்திற்கும் கூடுதலான ஏக்கர் நிலங்கள் பறிக்கப்பட்டிருக்கும்.
உழவு தொழிலை லாபகரமானதாக மாற்றுவதற்கான செயல் திட்டங்கள் அவரிடம்தான் உள்ளன. ஒவ்வொரு மாவட்டத்தில் என்னென்ன விளை பொருட்கள் அதிகமாக விளைகின்றனவோ அவற்றை மதிப்பு கூட்டும் வகையில் வேளாண் சிறப்பு பொருளாதார மண்டலங்கள் அமைக்கப்பட வேண்டும் என்பதுதான் அவரது கனவு திட்டம். 1 கிலோ தக்காளியை 2 ரூபாய்க்கு வாங்க ஆள் இல்லாத நிலையில் அதை சாஸாக மாற்றி 200 ரூபாய்க்கு விற்க முடிந்தால் உழவர்களுக்கு கண்டிப்பாக லாபம் கிடைக்கும் தானே. பாசன ஆதாரங்களை மீட்டெடுக்க வேண்டும், இருக்கும் ஆதாரங்களை காக்க வேண்டும், புதிய பாசன திட்டங்களை செயல்படுத்த வேண்டும் என்பதுதான் அன்புமணியின் லட்சியம். அதற்காகத்தான் காவிரி காப்போம், பாலாற்றை காப்போம், வைகை ஆற்றை காப்போம், தாமிரபரணியை பாதுகாப்போம், நொய்யலாற்றை மீட்போம் என்ற முழக்கங்களுடன் தமிழகத்தின் அனைத்து ஆறுகளையும் காக்க விழிப்புணர்வு பயணம் மேற்கொண்டவர். சேலம் மாவட்டத்தில் மேட்டூர் உபரி நீர் திட்டத்திற்காக, தருமபுரியில் காவிரி உபரி நீர் திட்டத்தை செயல்படுத்த வலியுறுத்தி, அரியலூர், கடலூர் மாவட்டங்களில் சோழர் பாசன திட்டத்தை செயல்படுத்த கோரி, அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை நிறைவேற்ற கோரி அவர் நடத்திய பரப்புரைகளால் விழிப்புணர்வு பெற்றவர்கள் ஏராளம். அவரது பயணத்தால் கிடைத்த பயன்களும் தாராளம். நந்தன் கால்வாய் திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் என்று எல்லோரும் கூறினாலும் நந்தன் கால்வாயில் ஆண்டு முழுவதும் தண்ணீர் வர வேண்டுமானால் அத்துடன் தென்பெண்ணை, துறிஞ்சலாறு, செய்யாறு இணைப்பு திட்டத்தையும் சேர்த்து செயல்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்துவதுதான் அவரது தொலைநோக்கு பார்வைக்கு எடுத்துக்காட்டு. எந்த ஒரு இலக்கையும் எட்டுவதற்கு இரண்டு விஷயங்கள் மிகவும் முக்கியம். அவற்றில் முதலாவது, பாதை தெளிவாக இருக்க வேண்டும். இரண்டாவது, பயணம் பாதுகாப்பாக அமைய சிறந்த வழிகாட்டி வேண்டும். உழவர்களை உயர்த்துவதற்கான பாதையை மருத்துவர் ஐயா அவர்கள் நமக்கு வகுத்து கொடுத்திருக்கிறார். அந்த பாதையில் நம்மை வழிநடத்திச் செல்ல மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் நம்முடன் இருக்கிறார். இனி என்ன கவலை? தமிழ்நாட்டு உழவர்கள் அனைவரும் அவருடன் கைகோர்ப்போம். உழைக்கும் குடிகளை உயர்த்தும் இலக்கை விரைவில் எட்டுவோம். உழவர்களின் உயர்வே.